உலகெங்கும் வாழும் காமதேனு வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலிருந்து தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாயிருக்கார். அவர் உங்களுடைய 6, 8, 10ஆம் இடங்களை பார்த்து அருளி செய்கிறார். பலவிதமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் வர முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு உண்டாகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே சரியாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எல்லா விஷயங்களிலுமே நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாகும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னா ஆரம்பிக்கலாம். அதற்கு தேவையான உதவிகள்லாம் நமக்கு கிடைக்கும். புது உத்தியோகம் முயற்சி செய்கிறேன், இல்லை இடமாற்றம் எதிர்நோக்கி பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு பெரிய எழுச்சி, முன்னேற்றம் அனைத்தும் காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பமான காரியங்களில் கூட தெளிவான முடிவு நம்மளால் எடுக்க முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு ஏற்படும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.